Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வெஜ் சால்னா தாங்க பார்க்க போகிறோம். இது சூடான சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பல பேர் வீட்டில் Non Veg எடுத்து சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி வெஜ் சால்னா வச்சு நம்ம அந்த கறி டேஸ்ட்டில் எப்படி வைக்கலாம்னா வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து நான் ஜாரில் வந்து ஒரு ரெண்டு சில் தேங்காய் சில் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு, இஞ்சி, தேங்காய், சோம்பு இந்த நாலு பொருள் வச்சு முதல்ல நம்ம ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இந்த தேங்காய், சோம்பு, இஞ்சி, வெள்ளைப்பூடு வச்சு அரைச்சி ஊற்றுறது தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பக்குவத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கடாயை வச்சுக்கோங்க. ஆயிலை ஊற்றிட்டு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு பொரியவுமே பட்டை, லவங்கம், ஏலக்காய், கறிமிசால் பட்டை போட்டு தாளிச்சுக்கிடுவோம். இந்த கறி மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டு தாளித்த பின்னாடி நம்ம ரெண்டு பல்லாரியை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி கொடுத்துக்குருவோம். இதில் வெங்காயம் தக்காளி மட்டும்தாங்க நான் சேர்க்க போகிறேன். இந்த சால்னாவுக்கு எம்டி சால்னா தாங்க. அதனால் நம்ம வெங்காயம் வந்து அதிகமாக இதில் நம்ம சேர்த்துக்குருவோம். நான் ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி எடுத்து கட் பண்ணி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டேன். கொஞ்சோളം கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் எத்தனை நான் சேர்த்துருக்கேன்னா ஒரு மூணு தக்காளி பழம் வந்து நான் இதில் நல்லா பழம் பழமாக உள்ள தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி மட்டும் போகிறதுனால இதை வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்குருவோம். அதையும் நல்லா வதக்கி கொடுத்துருவோம். இந்த மாதிரி வதக்கி வந்த ஸ்டேஜில் நம்ம அந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா பொருட்கள் என்னென்ன சேர்க்க போகிறோம்னா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஜாரில் உள்ள தேங்காய் விழுது ஒட்டி இருக்கும்ல, அந்த தண்ணியை அலசி இந்த குழம்புக்கு தேவையானது நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம்.
திரும்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் கால் மணி நேரம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், அருமையான டேஸ்டியான வெஜ் சால்னா ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி தண்ணி தண்ணியை வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பூரி சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சூடான சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இறக்கச்சில மல்லித்தழையை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான வெஜ் சால்னா ரெடி ஆகிட்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரி வெஜ் சால்னா வச்சு சாப்பிடுவோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.